டயபெட்டிக் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் வீட்டை என்ன ஜாமான் என்னோட இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு வேணும்னு நினைப்பான். இந்த மாதிரி சமயங்களில் த்ரீ நைன் எயிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பர் உங்களுக்கு கிடைக்கும். குருச்சரணம். இதை பார்த்துட்ருக்க என் உயிருக்கான எனது ரேக்கி குழந்தைகள், ஏன்னா என்னுடைய ரேக்கி குழந்தையை பற்றி தான் ஒன்று பேச போகிறேன். அதனால் அது மட்டுமல்ல, என்னுடைய செல்லெல்லாம் அவன் இருக்கிறான் அந்த குழந்தை. மற்ற எல்லா அறிவான செல்வங்கள், உலக மக்கள் எல்லாரும் நல்லா வாழணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். மன அழுத்தம், ரொம்ப மன அழுத்தத்துல இருந்த ஒரு பொண்ணை டாக்டர்கிட்டலாம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போனால் அவங்களாம் நிறைய கேள்வி கேட்டாங்க. அந்த பொண்ணு ஒரு நாள் முடிச்சு ஒன்றுமே கண்டுக்காம ஒன்றுமே பேச மாட்டேன்ருச்சு. சரி போங்கடா அப்படின்ட்டு அதை அவங்க கேட்ட உடனே இவங்க கேட்ட உடனே அவங்க கடுப்பு வந்துருச்சு அந்த மக்கள் பொண்ணுக்கு. போனோடனே சரின்னு அவர் ஆய்ப்பிட்ட உடனே ஒரு துறவிட்ட கூப்பிட்டு போவோம், ஒரு சாமிஜிட்ட கூப்பிட்டு போனால் அவர்கிட்ட ஏதாவது நிறையா ஆகுமான்ட்டு ஒரு சாமிஜிட்ட கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனோடனே அவர் மௌனம் வரணும். அவர் மௌனத்தை என்ன சொன்னார் அப்படின்னாரு. நீ என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லுனாரு. அதை அப்படியே பார்த்துட்டு மனசில் இருக்கல அது வாடு சொல்ல ஆரம்பிச்சது. இவர் வாடு கேட்டுக்கிட்டு இருந்தார். ஏன்னா இவர் மௌனத்தில் இருக்காரு. எல்லாத்தையும் கேட்டார். கேட்டு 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 அது ஃபுல்லாத்தையும் சொல்லிச்சு, இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு. அவர் ஒன்றுமே இல்லை, கையை அப்படி காமிச்சார். நீ போயிட்டு வந்துட்டார். அது நிம்மதியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது ஒன்றுமே ஆகலையா. யாராவது ஒருத்தவங்க கவலையில் இருக்காங்க, பிரச்சனை இருக்காங்கன்னா உங்கள் ஐடியா உடனே கொடுத்து அவங்க தீர்க்க முயற்சிக்கவே கூடாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத கேட்கறதாலே போகிறோம், பாதி மன அழுத்தம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என் வாழ்க்கையில் எப்போ நடந்திருக்கு. ஒரு பொண்ணு ஜுனியர் டயபெட்டிக், அது மட்டுமல்ல பள்ளிக்கூடம் போகலை, பாதியில் கட் பண்ணி நிற்கிது. ஆள் பார்க்க ரொம்ப கன்றாவியாக வந்தால் அவளுக்கு வந்து டயபெட்டிக் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. வந்த பிள்ளைய தீட்சை வாங்கி ரேக்கி வாங்கி பண்ணோடனே அவளுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் வித் மீ. அவள் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். உருவாக்குனது தான் அந்த பொண்ணு. ஒரு நாள் அப்படி அடுத்த மீட்டிங்க்கு நான் போகிறேன். மீட்டிங் போனால் ஒரு அழகான பொண்ணு. இது யார் அந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்கிறா அப்படின்னு கேட்டேன். அம்மா அதாம்மா நம்ம ஜுனியர் டயபெட்டிக்குமா, நான் பேர் சொல்ல விரும்பலை. அப்படியா, என்னால் தாங்கவே முடியல. ஆனால் அவள் நான் என்ன சொல்லணும் அத்தா கேட்பா, அவர் யார் சொல்கிறது கேட்க மாட்டான். She is a very good girl. உடனே வந்த உடனே என்ன இப்போ அப்படின்னு கேட்டால், அவள் பரீட்சையில் பள்ளிக்கூடம் போய் பரீட்சையில் பாஸ் பண்ணி பிகாமில் வேற சேர்ந்துட்டான். பிகாம் ஆட்டா அப்படின்னு நான் சினிமாவில் நடிக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப அழகாயிட்டான். ஒரு பூஜை இது ரொம்ப என் அது நம்ம குட்டிமன் இமேஜின் கண்ணுங்களா, அது அது குட்டிமன் சத்தியப்பிரமான என்னால் இமேஜின் கூட இப்போ பண்ண முடியல. அத்தனை ஒரு அழகாயிடுச்சு அந்த பிள்ளை. ஒன்று நீ அழகாயிட்டோடனே சினிமாவில் சேரணுமா? க ஆனால் நான் சொல்கிறது தான் கேட்பான், அதை கரெக்டாக கேட்டுருவான். அதெல்லாம் முடியாது, ஒழுங்காக படிக்கிற, நான் என்ன சொல்லணும் அதுபடி நடக்கிற. முதல்ல இப்போ படி, இதுக்கு மேற்கொண்டு படிக்கணும், அதுக்கப்புறம் சினிமாங்கிற பேச்சை இங்கே இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? அப்படி சத்தம் போட்டு அமுச்சு விட்டுட்டேன். அமுச்சோடனே அம்மா அதையும் கூடான்ட்டாங்க. ஆனால் அதில் வந்து என்னென்னா, நைட்டில் என் சாரி இருந்தால் தான் தூங்குவாள். என் சாரியை பக்கத்தில் வச்சுக்கிட்டே தூங்கணும், அவளுக்கு என் சாரியை தான் வச்சுக்கணும் எல்லாமே. அப்புறம் வீட்டை என்ன ஜாமான் என்னோட இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு வேணும்னு நினைப்பான். இது அம்மா எப்போ எனக்கு கொடுப்பாங்களோ அது எனக்கு தான் வேணும் அப்படின்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவே அவள் வீட்டில் தான் வச்சுக்கணும்பான்னு நினைக்கிறேன். அது மாதிரி அன்புள்ள, அதாவது எவ்வளவோ பிரியமான குழந்தைகளை நான் பார்த்துருக்கேன். என் செல்லக்குட்டி, அவளுடைய பிரியம் என்னை அப்படியே செல்லுக்குள்ளே இழுக்கும். அவ்வளோ பிரியமான என் குழந்தை, அவள் நூறாயுசு இருக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த மாதிரி அவங்கள பேச விட்டு அவளுக்கு என்ன தேவையோ அதை நான் சொல்லுவேன். அதே சமயம் அவங்களை இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தா அது மாதிரியும் நடக்கிறாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, மூணு ஒன்பது எட்டு இந்த மாதிரி சமயங்களில் த்ரீ நைன் எயிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பர் உங்களுக்கு கிடைக்கும். Three nine eight is a very good balancing number. அதை யூஸ் பண்ணி பாருங்கள். Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பைடா செல்லுங்களேன்.